ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரியெல்லாம் இருக்குது. நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி அந்த லோ பட்ஜெட்டில் இருக்க பட்டு சாரி பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க, கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறது இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் நான். ஏன்னா எகைன் இப்போ நான் ஷூட் பண்ணிட்டு வந்தேன், அங்கேயே தான் இருக்கும், நீங்கள் பார்க்கணும் கொஞ்சம் சொன்னேன் நான். கொஞ்சம் முன்னாடி பின்னாடி இருக்கும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அபர்ணா பட்டு பார்த்தீங்கன்னாக்கு இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் முடியும் இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு. இந்த செக்ஷனில் தான் பட்டு சாரி எல்லாம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி என்ன ரேஞ்சில் இருந்தாலும் சரி பட்டு சாரி வாங்கினா இங்கே வந்தால் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது சொன்ன மாதிரி சாரி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாலேருந்து இருக்க பட்டு சாரி தான். இந்த இது ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. கலர்ஸ் நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஃபுல்லாக டார்க் கலர்ஸ் தான். ஒரு ஒருலையும் பாருங்களேன், ஃபோர் கலர்ஸ் ஃபைவ் கலர்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். வரும் ஒரு ஒரு வரும், செட்டாக வாங்குவாங்களா அதனால் வரும். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் சொல்லுவோம். அந்த மாதிரி தான். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த சாரி. நான் சொன்ன மாதிரி லோ பட்ஜெட்டில் வர மாதிரி பட்டு சாரி சொல்லி இந்த பட்டு சாரி தான் அது ஃபுல்லாக. இது ரேட்டு பார்த்தீங்க வச்சுங்க ஐநூற்றி இருபத்தோரு ரூபா. நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு த்ரீ ஃபார்ட்டி செவன். எல்லா டிசைனும் இருக்குது. இந்த மாடல் இந்த டிசைனு செக்குடு இருக்கும், இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கும், சின்ன செக்குடு இருக்கும், பெரிய செக்குடு இருக்கும், இந்த மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன் இருக்குது. இது ஃபைவ் டுவெண்ட்டி ஒனில் போட்டிருப்பாங்க, நம்மளுக்கு வந்து த்ரீ ஃபார்ட்டி செவனில் கிடைக்கும். நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் எப்பயுமே ஆஃபர் தான். இதுவும் பாருங்கள் த்ரீ ஃபார்ட்டி செவன் தான். இங்கே பார்க்குற டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இந்த கீழே இருக்கிற அடுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா இது பிளாஸ்டிக் கவரில் போட்டிருக்கா. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அப்படியே வலிக்கு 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 டம்முன்னு விழுந்துடும். மேலே தான் வச்சுருந்தாங்க அந்த ஃபஸ்ட்டு, அது வலி வலி கீழே விழுந்துச்சு. இப்போ எடுத்து கீழே அடுக்கி வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாக இது ஃபுல்லாக இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் பேக்கிங் பண்ணி தான் இருக்குது. எப்பயுமே இருக்குங்க, ஆடைக்கும் கொடைக்கும் சொல்கிறோம்ல அந்த மாதிரி எப்பயுமே எவர் கிரீன் சாரின்னா இந்த பட்டு சாரி சொல்லலாம், எப்பயுமே இருக்கும் உங்களுக்கு. அந்த பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும். இதை காட்டிலும் கம்மியான பட்டு சேலையும் இருக்கும். நீங்கள் போகிற போகிறதுல ஒரு ரேட் இருக்கும், சரியா? ஒரு ஒரு ரேட்னா ஒரு டிசைன் மாறி இருக்கும், அவ்வளோதான். இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு போனால் அந்த மாடல் பட்டு சாரி க்ரீன் வந்து த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் தான், அதை காட்டிலும் விலை கம்மி தான். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா three forty seven three forty nine, இதுவும் த்ரீ த்ரீ ஃபார்ட்டி நைன் தான். அடுத்து பார்க்க த்ரீ ஃபார்ட்டி செவன். டிசைன் கொஞ்சம் வேறு வேறு இருக்கும். இந்த பட்டுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒரு ஒரு டிசைன் வேறு மாதிரி இருக்கும். இது த்ரீ ஃபார்ட்டி செவன் தான். இந்த இதுவும் இந்த ஃபேண்டா கலர் லைட்டாக இருக்குது பாருங்களேன், ஃபேண்டா கலர் லைட்டாக இருக்குது.
இதுவும் த்ரீ ஃபார்ட்டி செவன், இந்த ரெட்டும் த்ரீ ஃபார்ட்டி செவன் தான். இப்போ பார்க்க போகிறதும் த்ரீ ஃபார்ட்டி செவன் தான். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பிங்க்கு. அடுத்து sandal colour three forty seven. இந்த சாண்டல் கலர் உங்களுக்கு தெரியும், கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு ஆல்ரெடி காட்டுன ஞாபகம் இருக்கா? அந்த சாண்டல் போல் இன்னும் இருக்குது பாருங்கள். சாண்டல் கலர்லாம் போல் அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க ரெட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் தான் இருந்துச்சு. இது வந்து இது ஆல்ரெடி நான் பார்த்தோம்ல அந்த மாடல் தான். லாஸ்ட்டில் பார்ப்போம் பாருங்கள், ரெட்டு இன்னும் இருக்கு. இதெல்லாமே நம்ம முதல்ல பார்த்தோம்ல அந்த சாரீஸ் தான். த்ரீ ஃபார்ட்டி செவனில் இருந்துச்சு செக்குடு மாடல், அந்த மாடல் தான் இங்கே கொஞ்சம் இருக்குது. அதான் அப்படியே எடுத்து பார்த்து வந்து இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த பார்க்கலாம், இந்த ரெட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் தான். இந்த மாதிரி கலெக்ஷனில் இங்கே இவ்வளோதான் இருக்குது. அது வந்துகிட்டே இருக்கும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இருக்குது, எந்த இங்கிட்ட வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதெல்லாம் வேறு சாரீஸ். இந்த மேலே அடிக்க வச்சுருக்காங்க, அது மட்டும்தான். அது செக்குடு அந்த ஆப்போசிட்டில் கீழே வச்சுருந்தாங்க, நான் பார்த்துட்டு வந்தோம். இந்த மாதிரி தான் கலெக்ஷன் இருக்கும். அங்கங்கே மாறி மாறி இருக்கும். நம்ம பார்த்து வாங்கினா அங்கே இருக்கவங்களுக்கு கேட்டாலும் அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா எடுத்திருப்பாங்க, நெக்ஸ்ட்டு அடுத்தவங்க வந்து அடிக்க வைப்பாங்க, அந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. இப்போ கொஞ்சம் இருக்குன்னு தூக்கி வச்சுருவாங்க. இந்த ஃபேண்டா கலர் நான் வச்சு காட்டினேன், நல்லா இருக்கான் பாடுறான்ட்டு. அம்மி ரொம்ப லைட்டு கலர் இருக்கும் அம்மி, வேணாம் அம்மிட்டுச்சு. இந்த ஏன்னா பேண்டா கலர் கட்டினா கலராக காட்டும், பேண்டா கலர் தூக்குவேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பூனம் பேன்சி சாரீஸு. இது போட்டுக்கிறது காட்டிலும் நம்ம எப்பயுமே சொல்லுவோம், போட்டுக்கிறது காட்டிலும் விலை கூடயும் இருக்கும் கம்மியாக இருக்கும்னு சொல்லி ஐநூறுரூவாலேருந்து ஆயிரரூவா அப்படி போட்டிருக்காங்க. ஒரு கிரே மாதிரி, ஒரு கிரே கத்திரி கலர் அந்த மாதிரி இருக்கும் இந்த கலர். இந்த இது ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் நைன்ட்டி நைன். இது எதுக்கு ஃபேன்சி போடணும்னா அதில் ஒர்க்கு வச்சுருக்கோம். அந்த பார்டர் கொடுக்குறது ஒரு வெல்வெட் பார்டர், இல்லை சிம்பிளாக ஒரு லைன் மாதிரி ஒர்க் வச்ச மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இடைக்கு இடைக்கு அங்கங்கே கொஞ்சம் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பூனம் போட்டிருக்காங்க. பிளெயினாக இருந்தால் போட மாட்டாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ்டீன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, போட்டுக்கிறது காட்டிலும் விலை கூட இருக்குது. அது நம்ம எடுத்து பார்க்கணும், எடுத்து பார்த்து தான் வாங்கிட்டு வாங்க எப்பவுமே. இது பாருங்கள், போட்டது காட்டிலும் கம்மியாக இருக்குது, நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபா தான். அவங்க போட்டிருந்தது பாருங்கள், ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் அப்படின்னு சொன்னாங்க. இந்தா அந்த மாதிரி போட்டுக்கிறது காட்டிலும் கம்மி கூட ரெண்டுமே இருக்குது. அதனால் நம்ம எடுத்து பார்க்கணும். ஹேங்கரில் போட்டிருந்தாலும் டப்பாவில், நம்மளுக்கு ஹேங்கரில் போட்டால் தான் ஈஸியாக இருக்கும் பெஸ்ட் எடுத்து பார்க்குறதுக்கு. இது எயிட் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபோர். நம்மளுக்கு ஹேங்கரில் போட்டுறது ஈஸியாக இருக்குது எடுத்து எடுத்து பார்க்க. இதெல்லாம் டப் பாக்ஸ்லேருந்து எடுத்து ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி அது ரொம்ப டைம் ஆகி நின்று நம்மளும் கால் வலிச்சிரும். இந்த தடவை பிளாக் கலர் சாரீஸ் பற்றி நிறைய டிசைன்ஸ், நிறைய கலெக்ஷன் வந்து இருந்துச்சு. எதை பார்த்தாலும் ஆசையாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு டிசைன் பார்த்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். நிறைய டிசைன் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். கலெக்ஷன் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பட்டு சாரி ஷூட் பண்ணி காட்டிட்டேன் பார்த்தீங்களா. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எனக்கு தெரியும், இவ்வளோ தூரம் நம்ம போயிட்டு எடுக்காமல் இருந்தால் வேஸ்ட் இல்லை, எவ்வளோ டைம் வேஸ்ட்டு, நம்ம ஆசைப்பட்டு போனது கிடைக்கல, ரொம்ப கவலையாக இருக்கும். ஆனால் நான் எகைன் ஷூட் பண்ணது காட்டினேன் பாருங்கள், இருக்குது பாருங்கள், இன்னும் இவ்வளோ தான் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா, எப்பயும் இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி சாரி இருக்கும், கம்மி ரேட்டில் எப்படியும் வாங்கிட்டு வரலாம் நீங்கள்.
என்ன கைஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொல்லி எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.